இன்னைக்கு tamilnadu அரசியல் பண்றதுக்கு பாஜக பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு டூலா எடுத்திருக்கிறது போதைப் பொருள் கடத்தல். டெல்லியில வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் ஏற்றுமதி செய்யப்பட இருந்த பொருட்களை கைப்பற்றுறாங்க. அங்க 2 பேர் கைது செய்யப்படுறாரு. அதுல ஒருத்தர் tamilnadu சேர்ந்தவர் அப்படிங்கிறத மையமா வச்சு ஒட்டுமொத்தமா tamilnadu போதைகளால் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இந்தியாவுடைய போதை தலைநகரமே tamilnadu தான் அப்படின்லாம் கதை சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு இந்தியாவில் போதைப் பொருள் கைப்பற்றப்படுறது எங்க அப்படின்னு பார்த்தா குஜராத்தில். இந்த போதைப் பொருள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் எது வழியாக நடக்குது அப்படின்னா துறைமுகங்கள் வழியாகவும் விமான நிலையங்கள் வழியாகவும் தான். இந்த ரெண்டுமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒன்றிய அரசாங்கத்தோடைய கட்டுப்பாட்டில். குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த முத்ரா துறைமுகம் முழுக்க முழுக்க அதானியோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அதானி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த துறைமுகத்தில் தொடர்ச்சியாக போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. 2021 அந்த குஜராத்துடைய துறைமுகத்தில் முதல்ல ஒரு 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2988 கிலோ ஹெராயினை கைப்பற்றுறாங்க. அதற்கு அடுத்து அதே துறைமுகத்தில் 1999.579 கிலோ எடையுள்ள ஹெராயினை திரும்பியும் கைப்பற்றுறாங்க. திரும்ப விசாரணையில் 2988 கிலோ ஹெராயினை கைப்பற்றுறாங்க. 15,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஹெராயினை வந்து அந்த காலகட்டத்தில் மட்டும் அந்த 2021 மே ஜூன் இந்த மாதங்களில் மட்டும் முத்ரா துறைமுகத்திலிருந்து கைப்பற்றிருக்காங்க. 2021 ஜூனில் ஒரே ஒரு முறையில் மட்டும் 21 டன், அதாவது 21,000 கிலோ மதிப்புள்ள ஹெராயினை வந்து அந்த முத்ரா துறைமுகத்தில் கைப்பற்றுறாங்க. கிட்டத்தட்ட இது 70,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள். இந்த முத்ரா துறைமுகத்திலிருந்து டெல்லி வரைக்கும் கிட்டத்தட்ட 1300 கிலோமீட்டர் பல கண்டெய்னர்களுக்குள்ள வச்சு ஹெராயின் கடத்தப்பட்டு பிடிபட்டிருக்கு. குஜராத்ல இருந்து முத்ரா துறைமுகத்திலிருந்து டெல்லி வரைக்கும் பல கண்டெய்னர்ல 70,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள 21,000 ஹெராயின் வந்து கடத்தப்பட்டிருக்கு, அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா தொடர்ச்சியா இங்க 21,000, 2,000 கிலோ, 375 கிலோ, இப்படி 2 வருஷத்துல மட்டும் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஹெராயின் மட்டுமே முத்ரா துறைமுகத்துல கைப்பற்றப்படுது. அதற்கு அடுத்தபடியா அதிக அளவுல மும்பையில் நடக்கக்கூடிய ஒரு துறைமுகத்திலையும் இதே மாதிரி 2000 கிலோ போதைப் பொருளை கைப்பற்றுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுக்குறாரு. குஜராத் பக்கத்தில் ஒரு போட்டில் போதைப் பொருளை வச்சிருந்ததை பிடிச்சாங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சப்ப அவங்க tamilnadu இருந்து வர்றாங்க, அவங்களுக்காக காத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. ஆக அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டு இது வரைக்கும் 2021, 22, 23 ஆயிரக்கணக்கான டன் ஹெராயின் வந்து கைப்பற்றப்பட்டது. இது எல்லாமே முத்ரா துறைமுகம், குஜராத், டெல்லி இப்படியான இடங்கள்ல தான் இந்த இந்தியாவுடைய அதிக அளவிலான ஹெராயின் மாதிரியான பெரிய பெரிய போதைப் பொருட்கள்லாம் கைப்பற்றப்படுது. அதிமதுரம்னு ஒரு வேர் இருக்குது பார்த்தீங்களா நம்ம ஊரில், அதோடைய குச்சிகளில் வந்து ஹெராயினை தடவி 40 கண்டெய்னர் 40 டன் அதிமதுரத்தை இறக்கி அதில் ஹெராயினை கடத்தியிருக்காங்க. இது எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த 21,000 டன் முத்ரா துறைமுகத்தில் கைப்பற்றப்பட்டப்ப இதை வந்து இந்த பார்சல் வந்து சென்னையில் உள்ள ஒரு தம்பதிகள் பேரில் வந்திருக்கு, அவங்க தான் இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தியை பரப்பி விட்டாங்க. ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க இவ்வளவு பெரிய 70,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளை எப்படி கடத்த முடியும்? இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு? தொடர்ந்து அது ஏன் முத்ரா துறைமுகத்தில் வந்து கைப்பற்றப்படுது? கிட்டத்தட்ட 12 துறைமுகங்களை நிர்வகிக்கக்கூடிய அதானியுடைய துறைமுகத்தில் தொடர்ச்சியாக கைப்பற்றப்படுது அப்படின்னா கைப்பற்றப்படாமல் நாட்டுக்குள்ள உழவ விட்டது எவ்வளவு? முத்ரா துறைமுகத்திலிருந்து டெல்லி வரைக்கும் கண்டெய்னரில் போதைப் பொருள்களை கடத்தி கொண்டு போவதற்கு கொண்டு போக முடிஞ்சிருக்கு, அது கைப்பற்றவும் பட்டிருக்கு. இந்த 1300 கிலோமீட்டருக்குள்ள கைப்பற்றப்படாம மற்ற ஊர்களுக்கு கொண்டு போகப்பட்ட போதைப் பொருள்கள் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கேள்வியாயிருக்கு. போதைப் பொருள்கள் வந்து விற்கக்கூடிய பணம் தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தப்படுது, ஆப்கானிஸ்தான் போரில் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்லாம் இன்னைக்கு வந்து நம்ம அண்ணாமலை பேசுகிறாரு. ஆனால் இது எல்லாம் முத்ரா துறைமுகம் வழியாக தான் வந்துச்சு அப்படிங்கிறத அண்ணாமலை பேச மாட்டார். ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரான்லேருந்து கொண்டு வரப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் தான் முத்ரா துறைமுகத்திலையும் கைப்பற்றப்பட்டுச்சு. இதை மத்திய போதைப் பொருள் தடுப்பு ஆணையம் கூட சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய பெரும்பான்மையான போதைப் பொருள் அப்படிங்கிறது முத்ரா துறைமுகம் வழியாக தான் வருது. இப்போ ஏற்றுமதி பண்ணதுக்கு காத்திருந்து பிடிப்பட்ட அந்த போதைப் பொருளும் டெல்லியில தான் பிடிக்கப்பட்டிருக்கு. டெல்லி காவல்துறை கூட ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. போதைப் பொருள் தடுப்பு பிரிவு ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. விமான நிலையங்கள் ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. துறைமுகங்கள் தனியாரிடமும் அதற்கான பாதுகாப்பு ஒன்றிய அரசாங்கத்துக்கிடமும் இருக்குது. கடல் வழியாக வரக்கூடிய குஜராத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு ஒரு இதை பரப்பி விட்டுருக்காரு அண்ணாமலை. கடலோர காவல்படை, குஜராத் மாநில கடலோர காவல்படை, நேவி, இது எல்லாமே ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளுக்குள்ள இருந்து தான் போதைப் பொருள் வருது. குறிப்பா இந்தியாவுடைய போதை தலைநகரமா, போதைப் பொருள் இறக்குமதி தலைநகரமாகவே குஜராத் இருக்கு. 70,000 கோடி, 2000 கிலோ, 375 கிலோ, 2900 கிலோ, இப்படி வரிசையா ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்குள்ளேயே அங்க போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி போதைப் பொருள்கள் அங்க கைப்பற்றப்படுறப்ப அது குறித்து ஒன்றிய அரசாங்கம் மௌனம் தான் சாதிச்சிருக்கு. 70,000 கோடி மதிப்புள்ள 21 டன் போதைப் பொருள் பிடிபட்டப்ப முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பினார். இது குறித்து உள்துறை அமைச்சர் பேசல, பிரதமர் பேசல, நிதியமைச்சர் பேசல அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் எதையுமே பேசாத இவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், திமுகவில் பொறுப்பில் இருக்க ஒருத்தர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு இந்தியாவுடைய போதை தலைநகரமாகவே tamilnadu இருக்கிற மாதிரியான சில கதைகளெல்லாம் விடுறாங்க. இந்தியாவில் இந்த மாதிரி சட்டவிரோத போதைப் பொருள்களை கைப்பற்றுறதுல, மொத்தமாக பயன்படுத்துறதுல, பாதிக்கப்படுறதுல மொத்தமாக பட்டியல் எடுத்து பார்த்தா 20 வருஷமாக பாஜக ஆண்ட மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் இப்படி பாஜக ஆளக்கூடிய பகுதிகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த தகவலை எல்லாத்தையும் மறைச்சிட்டு அண்ணாமலை இந்த போதைப் பொருளையும் ஒரு அரசியல் பண்ண பார்க்குறாரு. இந்தியாவில் போதைப் பொருள் இறக்குமதி செய்யப்படுறது தொடர்ந்து பிடிபடுறதும் செய்தியாகிறதும் முத்ரா துறைமுகத்தில் தான். இந்தியாவுடைய அதிக அளவில் போதைப் பொருள்கள் புழங்கக்கூடிய இடமா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இருக்கு. போதைப் பொருள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் நிகழக்கூடிய கடல், விமானம், துறைமுகங்கள் இது எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆக இந்தியாவில் இவ்வளவு போதைப் பொருள்கள் புழங்குறதுக்கான காரணம் ஒன்றிய அரசாங்கம், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய bjp ஆளக்கூடிய மாநிலங்கள், அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அதானியுடைய துறைமுகம் அப்படிங்கிறது இந்த 2021லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள போதைப் பொருள் தொடர்பான எல்லா செய்திகளையும் தொகுத்து பார்த்தோம்னா நமக்கே புரிய வரும். ஆனால் அது அதானி துறைமுகத்தில் 21 டன்னு சிக்கினப்ப அதை செய்தியாகவே ஆக்காம ஒரு பார்ட்டியில் ஒரு கப்பலில் போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டுச்சு, அதை ஷாருக் கான் பையன் பயன்படுத்தினாரு அப்படிங்கிறத ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றினாங்க. அதை எதுக்காக அப்படின்னா அதானியை மறைக்கிறதுக்காக. அதானியுடைய துறைமுகத்தில் சிக்கின அந்த 21 டன்னு 70,000 கோடி ரூபாய் போதைப் பொருளை மறைக்கிறதுக்காக இந்தியாவுக்குள்ள 1300 கிலோமீட்டர் 70,000 கோடி ரூபாய் மதிப்புல வந்து போதைப் பொருள் புழங்குனதை கொண்டு வரப்பட்டதை மறைக்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் இந்த இடங்கள்ல மட்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி இதுவரைக்கும் இந்தியாவில் கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருள்களுடைய அளவு மட்டும் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். அது என்ன பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறதுலையும் ஒரு கேள்வி இருக்குது அப்படிங்கிறதும் பலரும் முன்வைக்கிறாங்க. இந்த மோடி ஆட்சி காலத்தில் 2021, 22, 23 இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் 2 லட்சம் கோடிக்கு மேலே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அது எங்கே கொண்டு போகப்பட்டுச்சுன்னு தெரியலை. இது உங்களுக்கு தெரியாமல் கொண்டு போகப்பட்ட விநியோகிக்கப்பட்ட போதைப் பொருள் எவ்வளவு அப்படிங்கிறதும் தெரியலை. செய்தியை ஆனது மட்டுமே இவ்வளவு அப்படின்னா செய்தி ஆகாதது எவ்வளவு? முத்ரா துறைமுகத்தில் தொடர்ச்சியாக 2000 கிலோ பிடிக்கப்படுது அப்படின்னா அடுத்தது நிறுத்தப்படலை, அது 3000 கிலோ அடுத்து பிடிக்கப்படுது, அடுத்து 300 கிலோ பிடிக்கப்படுது, 21 டன் பிடிக்கப்படுது. ஆக இந்த போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையோ இதை பிடிக்கிறதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் தினந்தோறும் இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அதில் வாரத்தில் ஒரு நாள் கணக்கு காமிக்கிறதுக்காக பிடிச்சிக்கோங்க அப்படின்னு இவங்க கொடுக்குற மாதிரி தான் நமக்கே தெரியுது. ஒரு ஒரு மோசமான கடத்தல் தொழில் ஒரு இடத்துல பிடிபட்டுச்சுன்னா அந்த இடத்த அடுத்து தவிர்ப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக பிடிபடுது அப்படின்னா நம்ம ஊரில் இந்த தள்ளுவண்டி கடை போட்டிருக்கவங்களாம் மாதத்துக்கு ஒரு முறை கோர்ட்டில் போய் ஃபைன் கட்டுற மாதிரி முத்ரா துறைமுகத்தில் போதைப் பொருள் இறக்குமதிக்கு அப்பப்போ ஒரு கேஸை கொடுத்துட்டு மீதியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வலுவாகவே எழுதுது.
ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய மாநிலங்கள், முத்ரா துறைமுகம், இவங்கெல்லாம் இங்கெல்லாம் இறக்குமதி ஆகக்கூடிய போதைப் பொருள்கள் இது குறித்த செய்திகளை மறைக்கிறதுக்காகவே தமிழ்நாட்டை மையப்படுத்தி இதை வந்து பூதாகரமாக்கி அரசியல் பண்ணுறாரு அண்ணாமலை அப்படின்னு பச்சையாவே தெரியுது. இது போல் பல்வேறு செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.